ஏசாயா 3ஆம் அதிகாரம். சகலவிதமான ஆதரவுகள் எவை? அப்பம் என்கிற எல்லா ஆதரவும், தண்ணீர் என்கிற எல்லா ஆதரவும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் எவ்வகையான ஆதரவுகளை விலக்குவார்? சகலவிதமான ஆதரவுகளை. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் யார் யாரை விலக்குவார்? பராக்கிரமசாலியையும் யுத்த வீரனையும் நியாயாதிபதியையும் தீர்க்கதரிசியையும் சாஸ்திரியையும் மூப்பனையும் 50 பேருக்கு அதிபதியையும் கனம் பொருந்தினவனையும் ஆலோசனைக்காரனையும் தொழில்களில் சாமர்த்தியம் உள்ளவனையும் சாதுரியனையும் விலக்குவார். யாரை அவர்களுக்கு அதிபதிகளாக தருவேன் என்கிறார்? வாலிபரை. இடும்பு செய்பவர்கள் யார்? வாலிபன், கீழ்மகன். ஒருவன் தன் தகப்பன் வீட்டானாகிய தன் சகோதரனை பிடித்து அவனிடம் என்ன இருப்பதால் நீ எங்களுக்கு அதிபதியாய் இரு என்பான். வஸ்திரம் இருக்கிறது என்பதால். அவன் அந்நாளிலே தன் கையை உயர்த்தி அவன் எப்படி இருக்க மாட்டேன் என்பான். சீர்படுத்துகிறவனாய் இருக்க மாட்டேன் என்பான். பாழாக்கப்பட்டது எது? எருசலேம். விழுந்து போனது எது? யூதா. எது கர்த்தருடைய மகிமையின் கண்களுக்கு எரிச்சல் உண்டாக்கத்தக்கதாக அவருக்கு விரோதமாயிருக்கிறது? எருசலேம் யூதா ஜனங்களின் நாவும் அவர்கள் கிரியைகளும். எது அவர்களுக்கு விரோதமாய் சாட்சியிடும்? அவர்கள் முகப்பார்வை. தங்கள் பாவத்தை மறைக்காமல் யாரைப் போல வெளிப்படுத்துகிறார்கள்? சோதோம் ஊராரைப் போல. தங்களுக்கே டேஷ் வருவித்துக் கொள்கிறார்கள். தீமையை.
தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பவர்கள் யார்? நீதிமான்கள். கைகளின் பலன் எவனுக்கு கிடைக்கும்? துன்மார்க்கனுக்கு. துன்மார்க்கனுக்கு என்ன உண்டாகும்? கேடு உண்டாகும். யார் அவர்களை ஆளுகிறார்கள்? ஸ்திரீகள். உன்னை நடத்துகிறவர்கள் உன்னை மோசம் போக்கி எதை அழித்து போடுகிறார்கள்? நீ நடக்க வேண்டிய வழியை. கர்த்தர் எதற்காக எழுந்திருந்து எதற்காக நிற்கிறார்? வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் தீர்க்க நிற்கிறார். டேஷ் உங்கள் வீடுகளில் இருக்கிறது. சிறுமையானவனிடத்தில் கொள்ளையிட்ட பொருள். யார் அகந்தையாய் இருப்பதாக கர்த்தர் சொல்லுகிறார்? சீயோன் குமாரத்திகள். சீயோன் குமாரத்திகள் எப்படி திரிகிறார்கள்? தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள். ஆண்டவர் உரிந்து போடுவார் என்று சொல்லப்பட்டவைகளின் எண்ணிக்கை எத்தனை? 21. கச்சைக்கு பதிலாக என்ன இருக்கும்? கயிறு. எதற்கு பதிலாக கருகி போகுதல் இருக்கும்? அழகுக்கு பதிலாக. எது துக்கித்து புலம்பும்? அவளுடைய வாசல்கள். கர்த்தர் எத்தனை பேருக்கு அதிபதியை எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் விலக்குவார்? 50 பேருக்கு அதிபதியை. அவர்கள் மறைக்காமல் வெளிப்படுத்துவது எது? பாவம். யாருக்கு யார் விரோதமாயிருப்பார்கள்? ஒருவருக்கொருவரும் அயலானுக்கு அயலானும். கர்த்தர் யார் யாரை நியாயம் விசாரிப்பார்? தமது ஜனத்தின் மூப்பரையும் அதன் பிரபுக்களையும்.